வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமி தேவ சர்வகாரியேசு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிரம்மாண்ட ராஜயோகம் தரும் ராகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல திசை புக்திகள் வரும் அதில் எல்லா திசையும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வருவதில்லை பன்னிரண்டு ராசிகளுக்கு ஒம்பது நவகிரகத்துடைய திசை என்பது ஒரு ராசி எடுத்தோம்னா ஒம்பது திசையை முடிக்கணும்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகள் உயிரோடு இருக்கணும் அந்த பட்சத்தில் அவங்களுக்கு எல்லா திசையும் வருவதில்லை அப்படியே வந்தாலும் பல திசைகள் பிரயோஜனம் இல்லை சரியான நேரத்தில் சரியான திசை வருவது தான் வாழ்க்கையில் வாழ்வதற்கான சூழ்நிலையையும் ஜெயிப்பதற்கான விஷயங்களையும் வரலாறு படைப்பதற்கான வெற்றிக்குண்டான சூட்சமத்தையும் மர்மத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு மகம் பூரம் புத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் கேது சுக்கரன் சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் இந்த மூன்று நட்சத்திரங்களில் எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நட்சத்திரத்துடைய அதிபதி இந்த சிம்மராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஒன்று கேது திசையிலேயோ சுக்கர திசையிலேயோ சூரிய திசையிலையோ வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து முதல் ஒரு ஐம்பது வயசுக்குள்ள ராகு திசையானது வரும் த ராகு திசை அது கண்டிப்பாக எல்லா சிம்ம ராசி வரக்கூடிய திசை அதில் எது பெஸ்ட் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசுவோம் இப்போது நம்ம ராசி ராசின்னு சொன்னாலும் நீங்கள் லக்னம்னு தான் எடுத்துக்கணும் தசாபுக்தின்னு வரும்போது லக்னம்தான் மேலோங்கி நிற்கும் அப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு ராகு திசை சந்திரதிசை செவ்வா திசை ராகு திசை கண்டிப்பாக வரும் அந்த வகையில் பல திசைகள் வந்தாலும் இப்போ சிறு வயதிலேயே கேது திசையோ திசையோ சூரிய திசையோ வந்தாலும் பெரிதான பலன்களை செய்வதில்லை அதே சமயம் சந்திர திசையோ செவ்வா திசையோ ராகு திசையோ வரும்போது ஓரளவுக்கு வயதை தொற்று பொழுது இந்த திசைகள் அவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நிகழ்த்துகிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு சந்திரன் செவ்வாய் ராகு இதில் ராகு திசை பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரக்கூடிய திசையாக பார்க்கப்படுகிறது இந்த வரிசையில் இதுவரை இல்லாத திருப்பங்கள் வெற்றி நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற இந்த பதினெட்டு ஆண்டு ராகு திசை பிரம்மாண்ட ராஜயோகத்தை எப்படி தரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் முதலாவதாக ராகு பகவானுடைய இன்ட்ரடக்ஷன் ராகுனா யாரு ராகு என்பது ஒரு நாகப்பாம்பு இந்த நாகப்பாம்பிற்கு அஞ்சு தலைகள் உண்டு நாம் ஏதோ கட்டுக்கதை சொல்வதாக சில பேர் நினைக்க வேண்டாம் கமெண்ட்ஸில் ஜோதிடம் மீது ஆண்டவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம் பார்த்தும் உங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் இல்லை நேரத்தை வீணடிக்க வேண்டாம் ஆன்மீகம் மீது நம்பிக்கை இருக்குது ஜோதிடம் மீது நம்பிக்கை இருக்கு நீங்கள் பார்த்தா போதும் இந்த பதினெட்டு ஆண்டு ராகு திசையில் ராகு ராகுபகவானுடைய இன்ட்ரடக்ஷன் பகவான் ஒரு ஐந்து தலை நாகம் அதாவது ஒரு நீளமான பாம்பு தலை முதல் இடுப்பு தொப்புள் கொடி வரைக்கும் ராகு தொப்புள் கொடியிலேருந்து கீழே வரைக்கும் கால் பகுதி வரைக்கும் கேது ஒரே நாக பாம்பு தான் தலை முதல் இடுப்பு பகுதி வரைக்கும் ராகு தொப்புள் கொடி கீழேந்து கால்லேருந்து கீழே வால் வரைக்கும் கேது இதுதான் தத்துவம் ராகு யாரு இதற்கெல்லாம் காரகத்துவம் பிரம்மாண்டம் அதுதான் ராகு ராகு யாரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி சடனா ஒரு மனிதன் வந்து சாதாரண நிலையிலிருந்து பெரிய நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை பெறுவது ராகு அதுக்கு அதுக்கடுத்தபடியாக ராகு போதை மருந்து ராகு தவறான பழக்க வழக்கங்கள் ராகு கள்ளக்கடத்தல் சட்டத்திற்கு புறமான அத்துணை தொழில்கள் ராகு மறைந்து வாழும் வாழ்க்கை ராகு நினைத்து பார்க்க முடியாத சில கெட்ட விஷயங்கள் ராகு ராகு ஜெயில் தண்டனை ராகு சிறைவாசத்தில் போதை பழக்கங்கள் ராகு தவறான ஒன்றுக்கு மேற்பட்ட எதிர்பாலின பழக்கங்கள் ராகு ஏமாற்றுவது பொய் சொல்லுவது ராகு செல்வத்திலே ஆயிரம் கோடி வந்து சேர்வது தன் உழைப்பிற்கு மேலாக நினைச்சே பார்க்க முடியாத அளவிற்கு செல்வங்களை சேர்த்து தருவது ராகு இந்த ராகு பகவான் யார் நவ கிரகத்தில் ராகு கேதுக்களை நம்ம நேரில் பார்க்க முடியாது ஏழு கிரகங்களை தான் பார்க்க முடியும் மறைந்திருந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிவு செய்கிற கிரகம் ராகு ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகத்துடைய திசையும் ஒரு மனிதனை இந்த அளவுக்கு நல்லதையும் சரி கெட்டதையும் சரி செய்ய முடியாது அதை செய்யக்கூடிய வல்லமை படைத்தது ராகு ராகுவினுடைய பலம் என்ன பலவீனம் என்ன இதை பற்றி மூணு மூணு பாயிண்ட் பார்ப்போம் ராகுவின் பலம் ராகுவின் முதல் பலமானது ஒரு மனிதனை வந்து தன்னுடைய வளர்ச்சியானது தான் நினைத்து பார்க்க முடியாத சுக போகங்கள் லக்ஸரி அதாவது ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய உத்தர் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு சுகபோகங்களாக ஒரு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாதிப்பது ராகுவனால் ராகுவினுடைய பலம் அசாத்திய புகழ் அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு புகழ் வரலாறு படைப்பது ராகுவனுடைய பலத்தில் முக்கியமானது புகழ் அப்படின்னா சினிமாத்துறை முக்கியமாக நாம் எடுத்துக்கிறோம் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராகு திசையில் சினிமா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் ராகு திசை முடியும் போது சிஎம் சேர் அவர் வீட்டு வாசலில் காத்துட்டு இருந்துச்சு ராகு ராகவனுடைய பலம் செல்வாக்கை கொடுப்பது மறைந்திருந்து தாக்குவது எதிரிகளை வெல்வது ராகவனுடைய பலம் ஒரு மனிதனை மிகப்பெரிய பவர்ஃபுல்லான பதவிகளில் அமரச் செய்வது நிரந்தரமாக அமரச் செய்வது அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பது ராகுவினுடைய பலம் ஒரு கண்டத்தையே ஆட்சி செய்வது இதெல்லாம் ராகுவினுடைய பலம் ராகுவினுடைய பலவீனம் ஒரு மனிதன் படிக்கிறதுலேருந்து அவர் சாகிற வரைக்கும் மனசு டைவெர்ட் ஆகிறதுக்கு ராகு காரணம் தவறான வழிகளுக்கு போதை வஸ்துல அடிமையாகி வெளியிலேயே வர முடியாத அளவிற்கு போதை வசத்துக்குள்ள மிகப்பெரிய போதை பழக்கங்கள் அடிமையாக்குவது ராகு அதே மாதிரி பெண் போதையில் ஆண் போதையில் எதிர்பாலின போதையில் பல தொடர்புகளை திருமணத்திற்கு அப்பாற்பட்டு ஏற்படுத்துவது ராகு இதெல்லாம் ராகுவனுடைய பலவீனம் பொய் சொல்வது சட்டத்திற்கு புறமான தொழில்களில் நம்மளுடைய ஃபோக்கஸ் நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுவது இதெல்லாம் ராகு ஆக ராகுவுடைய முக்கியமான பலம் எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க வைப்பது ராகு மிகவும் நுட்பமான ஒரு கிரகம் சூட்சமமான ஒரு கிரகம் ஒம்பது கிரகத்தில் கணிக்கவே முடியாது அப்படின்னா அது ராகு தான் ரொம்ப மிகப்பெரிய ஜீனியஸ் ஆஸ்ட்ராலஜ் ஞானம் அதாவது ஞான சித்தர்களால் கூட கணிக்க முடியாதது ராகு ராகு அவருடைய பலம் பலவீனம் பத்தி பார்த்தோம் நமக்கு தெரியாத ஒரு பலம் ஒரு மிகப்பெரிய பலம் ராகுவிடம் இருக்கிறது ஒரு மனிதன் பெரிய ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு கிரகம் ராகு அதாவது எதுலேயுமே நாட்டம் இல்லாம எல்லாத்தையும் தாண்டிய ஒரு பக்குவம் மனப்பக்குவம் அதாவது டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் அதுவும் ராகு தான் இப்போ ராகு சிம்மம் வர்சஸ் ராகு கனெக்ஷன் என்ன சிம்மம் ராசிக்கும் ராகுக்கும் உள்ள தொடர்பு பொதுவாக லக்னம் ராசி இந்த லக்னத்துக்கு தான் பலனை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும் அந்த லக்னத்திலிருந்து ராகு மூன்று ஆறு பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்களில் ராகு இருக்கணும் அப்படி இருக்கும்பொழுது அந்த ராகு யோக ராகுவாக தன்னுடைய பலனை தருவார் ஆனால் இரண்டாவது நிபந்தனை இருக்குது இந்த ஒரு நிபந்தனை மட்டுமல்ல இரண்டாவது ஒரு நிபந்தனை இருக்கு மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த இடத்துல ராகு ஒரு ஜாதகக்காரருக்கு இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலனை தருகிறார் பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருகிறார் இதில் உங்கள் லக்னம் சிம்மமாக இருந்து உங்களுக்கு நான் பன்னிரெண்டாம் வீட்டையும் சேர்த்துப்பேன் உங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலோ உங்களுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திலோ முக்கியமாக மகரத்தை நான் எடுத்துக்குவேன் இதில் முக்கியமாக மகரத்தை எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும் உங்களுடைய மூன்று ஆறு பதினொன்று பன்னெண்டு வீடுகள் இதில் சிம்மத்துக்கு சிறப்பு எது அப்படின்னா உங்களுடைய ஆறாம் வீடு மகர ராசியிலோ லா ராகு இருக்கும் பொழுது பிறவி ஜாதகத்தில் உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் ராகு இருக்கும்பொழுது உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் ராகு இருக்கும்பொழுது இதில் ரொம்ப சிறப்பு மகரம் மற்றும் கடக ராகு சிம்ம லக்னம் நீங்கள் மகரம் மற்றும் கடக ராசியில் ராகு ராகு உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த ராகு திசையானது பதினெட்டு ஆண்டு காலத்துக்கு பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரும் இதற்கும் நிபந்தனைகள் உண்டு அவருடைய நட்சத்திர பாதம் கணக்கில் எடுத்துக்கணும் அது எந்த நட்சத்திரம் ராகு வாங்கியது உத்திராட நட்சத்திரமா திருவோண நட்சத்திரமா அல்லது அவிட்ட நட்சத்திரமா மகர ராசியில ராகு வாங்கியது புனர்பூச நட்சத்திரமா பூச நட்சத்திரமா ஆயில்ய நட்சத்திரமா பெரும்பாலான நிலைகளில் ராகு உத்திராட நட்சத்திர சாரத்தில் அமரும் பொழுது பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருகிறார் பெரும்பாலான நிலைகளில் ராகு அவீட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரத்தில் உட்காரும் பொழுதும் சுப தொடர்புகள் அமையும் போது சுபகிரக பார்வைகள் அமையும் போது மிகப்பெரிய யோகங்களை தருகிறார் பெரும்பாலான நிலைகளில் ராகு புனர்பூச நட்சத்திரம் குரு பாதத்தில் போதும் பெரும்பாலான நிலைகளில் ராகு பூச நட்சத்திரம் சனி பாதத்தில் அமரும் பொழுதும் மிகப்பெரிய யோகங்களை தருகிறார் சுபகிரக தொடர்புகள் ஏற்படும் பொழுது இதை நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக பேசுகிறோம் ஆனால் சிம்மம் வர்ஷஸ் ராகுவுக்கு கனெக்ஷன் சிம்மத்துக்கு ஆறுலேயும் பன்னெண்டுலேயும் ராகு இருந்துட்டா அந்த பன்னு பதினெட்டு கால திசை என்பது ஒரு மனிதனுக்கு தன்னுடைய நிலைக்கு மீறிய யோகங்கள் தன் பல ஜென்மங்களா உருவாகக்கூடிய கர்மாவானது ஒரு ஜென்மால அந்த புண்ணிய கர்மாவை அனுபவிக்கக்கூடிய யோகம் என்பது வரும் அந்த பல ஜென்மங்களாக அனுபவிக்கக்கூடிய கர்மாவானது பிறவிகள் தாண்டி தாண்டி ஒரு பிறவி ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிம்ம லக்னக்காரர் அவருக்கு ஆறில் மகரராகவோ இல்லை பன்னெண்டுல கடகராகவோ இருக்கார் அந்த தசை வருது அப்படின்னா அவருக்கு அந்த யோகங்கள் பெரிய யோகங்களை தரும் அதாவது ஒரு ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் சாதாரண ஒரு வேலை பார்க்கக்கூடியவராக இருக்கலாம் அவருக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னா சாதாரணமாக ஆஃபீஸ் போகிறார் ஒரு நாற்பதாயிரம் சம்பளம்னு வச்சுக்கோங்க ஆஃபீஸ் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றார் அந்த வீட்டுக்கு வரத்துக்குள்ளே ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு வராருன்னு வச்சுக்கோங்க அதுக்குள்ளவே அவருக்கு ஒரு ஃபோன் கால் வரலாம் அந்த ஃபோன் காலில் சார் உங்களை இந்த இடத்துல நான் பார்த்தேன் சார் ஒரு சினிமா டைரக்டர் எங்கள் டேரக்டர் ஒரு புகழ்பெற்ற டேரக்டர் உங்களை வந்து வெளியில் பார்த்துருக்காரு உங்களை வந்து ஃபிலிமில் ஒரு சரியான ரோல் இருக்குது உங்களுக்காக வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறாரு நீங்கள் ஆஃபீஸ் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா மகா காலையில் இவர் ஆஃபீஸ் வாங்க போகிறார் டேரக்டரை பார்க்க போகிறார் அந்த ஆஃபீஸில் போய் டேரக்டர் பார்த்தோன்னே அவங்க சான்ஸும் கொடுக்குறாரு இவர் நடிக்கிறாரு அந்த படத்தில் மிகப்பெரிய வெற்றி அடையுது இவருடைய ரோலானது மிகப்பெரிய ஒரு பேசப்படுகிற ஒரு ரோலாக பார்க்கப்படுகிறது அப்படி வந்து வாழ்க்கையை வந்து புரட்டி போடுது சம்மந்தமே இல்லையே நான் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன் ஒரு நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன் எனக்கும் திரைப்பட உலகத்திற்கோ நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டோ முயற்சியோ எந்த பயிற்சியோ எதுவுமே எடுக்கல ஆனால் ஒரு ஒரே படத்தில் ஓவர் நைட்டில் உலகம் முழுக்க ஃபேமஸ்ஸு அது நடிப்புலேயே ஒரு துறையாக மாறி கோடி கணக்கில் சம்பாதிச்சு பேர் புகழ் வாகனம் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வது இதுதான் ராகு இதுதான் ராகு வருஷ சிம் அதே ராகு சிம்ம ராசிக்கு ராதயோகத்தை தருவார் காரணம் சிம்மராசியுடைய அதிபதி சூரியனுக்கும் ராகுவுக்கும் ஒரு மறைமுக தொடர்பு உண்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் மகரத்துல உத்ராடம் அதில் வருது அதே மாதிரி சிம்மத்துக்கும் ராகுக்கும் இன்னொரு தொடர்பு உண்டு சிம்மத்துடைய ஐந்தாம் அதிபதி குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் கடகராசியில வருது இந்த கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரிய யோகிகளாக ஞானிகளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் அந்த வகையில் சிம்மம் ராகுக்கு ஏகப்பட்ட தொடர்புகள் என்பது உண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்